நிறைவேற்று அதிகார முறையை வைத்துக்கொண்டு பைத்தியக்காரர்களைப் போல செயற்பட்டு மோசடிகளை செய்து பணம் உழைத்தனர்.
අපේ උදයකම මගේ මිත්‍ර මගේ මිත්‍ර බුද්ධ ශාසන ඇමතිකම උදුරගත්ත මගේ මිත්‍ර මම බොහොම ආදරේ එතුමා කළ කතාවේ මම උත්තර දෙනවා.
ஆகவே அதனை மாற்றியமைக்க வேண்டுமென ஐக்கிய தேசிய கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினரான காமினி ஜெயவிக்ரம பெரேரா தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் இன்று இடம்பெற்ற ஒத்திவைப்பு வேளை பிரேரணை மீதான விவாதத்தில் பங்கேற்று உரையாற்றிய போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார்.
ඔබතුමා දැන් මෙතනදී කිව්වා විධායක ජනාධිපතිවරණය හොඳ වගේ. ඔක ඇති කෙරුවේ අපි එක්සත් මමත් ඒ පාර්ලිමේන්තුවේ හිටිය කෙනෙක්.
இதன்போது அங்கு தொடர்ந்தும் கருத்து வெளியிட்ட அவர்,
ජයාජන මැතිතුමා කිව්වේ ගෑණි මිනිහා කරන්න මිනිහා ගෑණි කරන්න බෑ කියන එක විතරයි. ඔබතුමා පොඩ්ඩක් අනේ ඉන්නකෝ ටිකක්. අනේ මගේ යාළුවානේ. අනේ එහෙම දුවන්නේ නෑ. බුද්ධ ශාසන ඇමතිවරු එහෙම දුවන්නේ නෑ. ඉන්නකෝ ටිකක්. අයි පයින්නේ. අනේ ලැජ්ජයිනේ. මම සිවුරක් දෙනවානේ ඉන්නකෝ ටිකක්. මගේ මිත්‍රයා මම ඔයාට ආදරේනේ. ඔයා ඩාලින් වගේ මං ඔයාට ආදරේ.
பிரபாகரனுடன் அன்று ஒரு ஒப்பந்தம் செய்யப்பட்டது. ரணில் மோசமானவர் என தமிழ் மக்களுக்கு பிரபாகரன் கூறி ரணிலுக்கு வாக்களிக்க வேண்டாம் என்றார். அதன் மூலம்தான் மஹிந்த வெற்றி பெற்றார். இன்று நிறைவேற்று அதிகாரம் பற்றி பேசுகின்றனர். இந்தியாவில் நாற்பது வருடங்களுக்கு மேலாக ஒரே அரசியலமைப்பு காணப்படுகிறது. நாம் இன்று இருபதாவது அரசியலமைப்பை திருத்திக் கொண்டிருக்கின்றோம். இருபதுடன் நாம் இதனை நிறுத்திக் கொண்டு முன்னேறிச் செல்ல வேண்டும். நாடாளுமன்ற பிரதிநிதிகள் யாராக இருந்தாலும் ஊழல் மோசடியில் ஈடுபட்ட அனைவரும் நீதிமன்றில் முன்னிலைப்படுத்தப்பட வேண்டும். தினமும் நீதிமன்ற விசாரணை செய்ய வேண்டும் என்ற முறை அண்மையில் கொண்டு வரப்பட்டது. எனினும் அதனை முழுமையாக செயற்படுத்த முடியாமல் போனது. எதிர்காலத்தில் உறுப்பினர்கள் கண்ணியமாக செயற்படுங்கள். என் மீது மிளகாய் தூள் தாக்கினார்கள். நாடாளுமன்ற உன்னத தன்மையை பாதுகாப்பது அவசியம். பாரிய குழு ஒன்றை அமைக்க உள்ளோம். மத்திய வங்கியில் மோசடி இடம்பெற்றதாக குறிப்பிடுகின்றனர். இரண்டாயிரத்து ஏழு முதல் பாரிய மோசடிகள் இடம்பெற்றன. மத்திய வங்கியின் ஆளுநராக இருந்த கப்ரால் கிறிஸ் நாட்டிற்கு கொடுத்த ஒப்பந்தத்தில் மில்லியன் கணக்கான மோசடி இடம்பெற்றது. இவ்வாறு சகல மோசடிகள் தொடர்பாகவும் விசாரிக்கப்பட்டு நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும். தினமும் விசாரிக்கும் நீதிமன்றம் செயற்படுத்தப்பட்டு மோசடியாளர்களுக்கு தண்டனை பெற்றுக் கொடுக்க வேண்டும். ஆட்சியாளர்கள் சட்டத்தை மதிப்பவர்களாக இருக்க வேண்டும். புதிய யுகத்தை நோக்கி நாம் செல்கின்றோம். அதனை கருத்தில் கொண்டு செயற்படுங்கள் என தெரிவித்துள்ளார்.